பிரான்ஸை தாக்கவுள்ள சஹாரா புழுதி புயல், நீர்நிலைகளில் ஏற்படவுள்ள பாதிப்பு. பிரான்சில் சாரதிகள் கார்களை சுத்தப்படுத்தியிருந்தாலும் சஹாரா காற்றினால் ஏற்படும் மற்றுமொரு புழுதி புயலுக்கு தயாராக நேரிடும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எனினும் இம்முறை காற்று நுண்ணிய மஞ்சள் கடுகு அளவிலான பாசிகளையும் சுமந்து வரும். அவை நீச்சல் குளங்களில் விழுந்து விரைவாக பரவக்கூடும். அதனால் உரிமையாளர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பிரான்சின் தெற்கில் உள்ள சில நீச்சல் குளங்கள் மே மாதம் பிரான்ஸை தாக்கிய கடைசி சஹாரா காற்றிலிருந்து பாசிகளின் படிவுகளை பெற்றன. பாசிகள் சூடான மற்றும் தேங்கி நிற்கும் நீரில் விரைவாக பரவி நீச்சல் குளங்கள் நீர் சேகரிக்கும் இடங்களை இனப்பெருக்கம் செய்யும் இடமாக மாற்றுகிறது. அதை அகற்றுவது மிகவும் கடினமாக இருக்கும் மற்றும் குளோரின் எதிர்ப்பும் கொண்டிருக்கும். உங்களிடம் ஒரு நீச்சல் குளம் இருந்தால் பாசி பரவுவதை தடுக்க நடவடிக்கைகளை எடுக்க வல்லுநர்கள் பரிந்துரைக்கின்றனர். அதற்கமைய குளோரின் அளவை தவறாமல் சரிபார்க்க வேண்டும். நீச்சல் குளத்தின் pH அளவை சமநிலைப்படுத்த வேண்டும். நீச்சல் குளத்தை தவறாமல் சுத்தம் செய்ய வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த துகள்களை கொண்டு வரும் காற்று ஒரு இயற்கையான நிகழ்வு. இருப்பினும் இந்த துகள்களை கொண்டு வரும் காற்று ஒரு இயற்கையான நிகழ்வு. இருப்பினும் சமீபத்திய ஆண்டுகளில் அதிக எண்ணிக்கையில் உள்ளது. துகள்கள் மிகவும் சிறியதாக இருந்தாலும் அவை விழும் பகுதிகளில் காற்றின் தரத்தை குறைக்கின்றன. கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் மற்றும் சுவாச கோளாறு உள்ளவர்கள் வெளியில் இருக்கும் போது கவனமாக இருக்க வேண்டும் மற்றும் கடுமையான வெளிப்புற நடவடிக்கைகளை தவிர்க்க வேண்டும் என குறிப்பிடப்படுகிறது.